இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, ஆடை சேர்க்கை அல்லது ஆபரண சேர்க்கை அல்லது வீடு சேர்க்கை அல்லது வண்டி வாகன சேர்க்கை எல்லாமே கிடைக்குமா? அவங்கவுங்க தகுதிக்கு எதை இப்போ ட்ரை பண்ணுறீங்களோ அது கிடைக்கும். சரி, இப்போ எல்லாருக்கும் கிடைச்சிருமா? ஜாதக அமைப்பின்படி நான்காம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு செல்லுகின்றதோ அவர்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது நீண்ட நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பாங்க. திடீர்னு இப்போ வீடு கட்டுற வேலையை தொடங்கிடலாம் சிம்மராசினியர்கள். அந்த கல்வியில ஏற்றம், அந்த கல்வியில ஒரு நல்ல நகர்வு சிறப்பானதாக அமைவதற்கு வாய்ப்பு மிக மிக அதிகம் அப்படிங்கிறது தான் விஷயம். ஆக அன்பு நண்பர்களே, கல்வியில் முன்னேற்றங்கள் சிறப்பானதாக அமையப்பெறுகின்ற ஆகச்சிறந்த காலம் இக்காலம். நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கலாம். அப்பா திடீர்னு இந்தா மகனே வச்சுக்கியா ஒரு மூணு லட்சம் போய் பண்ணியா, தெரிஞ்ச தொழிலை பண்ணியா அப்படின்னு சொல்லலாம். சரி, எங்க அப்பா முப்பது ரூபாய்க்கே வழி இல்லாமல் இருக்கார், அவர் எங்க மூணு லட்சம் தர்றது? அப்பா நீங்கள் எடுக்கின்ற சில முக்கிய முயற்சிகளுக்கு உறுதுணையாக நிற்கலாம். அல்லது இவ்வளவு நாள் தடையாக இருந்த தகப்பனார் இனிமேல் தன் தடையை விலக்கிக் கொள்ளலாம். இவ்வளவு நாள் நம்மை கடிந்து கொண்டிருந்த தகப்பனார் நம் மீது அன்பை பொழியலாம். ஏதோ ஒரு விதத்துல பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம், கௌரவ அந்தஸ்துகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். சரிங்களா? இப்போ எல்லாருக்கும் கிடைக்குமா சார்? நான் கூட சும்மா தான் இருக்கேன் வீட்டில், எனக்கு என்ன சார் கௌரவம் கிடைக்கும்? அவங்கவங்க தகுதிக்கு ஏற்றார் மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலம் இது. சரிங்களா? அதே போல ஜாதகப்படி பதினொன்றாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டும் தசாபுக்தி நடக்கணும். அப்படி நடக்கின்ற பட்சத்தில் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஆகச்சிறந்த மேன்மையான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? அதனால அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு ஃப்ளோவா நன்மைகளை அதிக அளவு தரக்கூடியது மாதிரியான காலகட்டம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷன் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பிப்ரவரி மாதத்திற்கான பலாபலன்கள். பிப்ரவரி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கோச்சார பலன்களின் அடிப்படையில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது ஒரு பொதுவான பலன்கள் நண்பர்களே. இதோடைய பலம் வந்து அதிகபட்சம் ஒரு பத்து சதமானம், அவ்வளோதான். அதுக்கு மேலே இதுக்கு பலம் கிடையாது. சரிங்களா? சரி, இப்போ நான் இதில் ஒரு அஞ்சு பாயிண்ட் சொல்கிறேன், அஞ்சுமே உங்களுக்கு நடந்துருமானா அப்படி கிடையாது. அப்புறம் எதுக்குங்க சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. உதாரணத்துக்கு திருமணமா இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க. ஒவ்வொரு விஷயத்தை நான் இங்கே சொல்லும் போதும் பலன் அஞ்சு பாயிண்ட் சொல்றேன்னா அஞ்சு பாயிண்ட்டுக்கும் உங்க ஜாதகத்துல இந்த தசாபுக்தியும் ஓடினாதான் அந்த பலன் நடக்கும்.
ஏன்னா ஜாதகமும் கோச்சாரமும் சேரும்போது தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அப்படி இருக்கும்போது உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. உங்கள் சுய ஜாதகப்படி நான் சொல்கிற பலனுக்கு அந்த தசாபுக்தியும் எந்த பலனுக்கு நடக்குதோ அந்த குறிப்பிட்ட பலன் மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும் வலுவா. சரிங்களா? அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. இந்த புரிதலோட நம்ம இப்போ பலன்களுக்குள்ள போவோம். இந்த பிப்ரவரி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி அமைகின்றது வாருங்கள் பார்க்கலாம். சிம்மம், சிம்ம ராசி நேயர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு ஆகச்சிறந்த அற்புதமான மாதம். ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதம், அது மட்டும்தான். ஆக அன்பு நண்பர்களே, முதல்ல நம்ம கோச்சார் ரீதியாக இந்த மாதம் என்ன நன்மைகள் உண்டு அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஜாதகத்தையும் கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. இந்த மாதம் முதல் அமைப்பாக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த மாதமாக அமைகின்றது. ஆக கல்யாண அமைப்புகளுக்காக யாரெல்லாம் முயற்சிச்சுக்கிட்டு இருந்தீங்களோ தாராளமாக முயற்சிக்கலாம். இப்போ எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிருமா? தசாபுக்தி தான் ரிசல்ட்டை கொடுக்கும். கோச்சாரம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கிறத காட்டும். ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம் அல்லது ரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுதுன்னா இப்போ சிம்மராசினியர்களுக்கு கோச்சார் ரீதியாக கல்யாணத்துக்கான மைண்ட் தாட்டும் உள்ள வருது, ரெண்டும் சேர்ந்து ரிசல்ட் கொடுத்துரும். அவ கல்யாண அமைப்புகள் கைகூடி வரும். யாருக்கு தசாபுக்தி நடக்குதோ அவங்களுக்கு தான், சரிங்களா, ரிசல்ட் கிடைக்கும். ஆக திருமண அமைப்புகளுக்கு சிறப்பு. ரெண்டாவது, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, ஆடை சேர்க்கை அல்லது ஆபரண சேர்க்கை அல்லது வீடு சேர்க்கை அல்லது வண்டி வாகன சேர்க்கை எல்லாமே கிடைக்குமா? அவங்கவுங்க தகுதிக்கு எதை இப்போ ட்ரை பண்றீங்களோ அது கிடைக்கும். சரி, இப்போ எல்லாருக்கும் கிடைச்சிருமா? ஜாதக அமைப்பின்படி நான்காம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு செல்லுகின்றதோ அவர்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது நீண்ட நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பாங்க. திடீர்னு இப்போ வீடு கட்டுற வேலையை தொடங்கிடலாம் சிம்மராசினியர்கள். அல்லது ஏதாவது சொத்து வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க, திடீர்னு இப்போ ஒரு சொத்து வாங்கிடலாம். இல்லை வண்டி எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க, திடீர்னு இப்போ வண்டி எடுத்துக்கிடலாம். அந்த மாதிரி ஏதேனும் ஒரு சொத்து சேர்க்கை. இப்போ பெண்களாக இருக்கீங்க, அவங்களுக்கு தேவையான ஆபரணங்கள், அவங்களுக்கு தேவையான ஆடைகள், இல்லை வீட்டுக்கு தேவையான வீட்டு வசதியை கூட்டக்கூடியது மாதிரியான பொருட்கள், ஏதேனும் ஒரு பொருட்செலவுகளை மூலமாக பொருட்சேர் செலவுகள் மூலமாக பொருட்சேர்க்கைகளை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். நாலு பதினொன்று சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுகின்றது என்றால் உறுதியாக அந்த பொருட்சேர்க்கைகள் அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பொருட்சேர்க்கைகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது. அதான் விஷயம். அதே போல அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பிள்ளைகள் கல்வியில் மேன்மை வருகின்ற காலகட்டம். பிள்ளைகளுக்கு படிப்புல ஆர்வம் வந்துடும். என்னப்பா நம்ம பிள்ளைய அப்படி படிக்குது அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள்ல கல்வியில நல்ல ஏற்றம் உண்டு. உங்க ஜாதக அமைப்பின்படியும் நான்காம் இடம் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் உள்ள செல்லுகின்றது என்றால் அந்த கல்வியில ஏற்றம், அந்த கல்வியில ஒரு நல்ல நகர்வு சிறப்பானதாக அமைவதற்கு வாய்ப்பு மிக மிக அதிகம் அப்படிங்கிறது தான் விஷயம். ஆக அன்பு நண்பர்களே, கல்வியில் முன்னேற்றங்கள் சிறப்பானதாக அமையப்பெறுகின்ற ஆகச்சிறந்த காலம் இக்காலம். அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, கடன் தொந்தரவு. நிறைய பேர் வந்து இந்த கடன் தொந்தரவுகளை சிக்கி மாட்டிக்கிட்டு முழிக்கிறது தெரியும். நீண்ட நாளாக கடன் தொந்தரவுகள் ஏதாவது ஒன்று இருந்திருக்கலாம். அந்த நெருக்கடியை குறைக்கிறதுக்கான வாய்ப்பை கோச்சாரம் இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது ஒரு பெருத்த கடன்ல இருந்து அதை அளவை குறைக்கிறதுக்கான ஒரு பலத்தை சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் பெற்றுக் கொடுக்கும். ஆக கடன் தொந்தரவுகள் சற்றே அளவு குறைந்து உங்களுக்கு மனநிறைவை தருகின்ற ஆகச்சிறந்த மாதம். சரி, இப்போ எல்லாருக்கும் கொடுத்துருமா? அங்கதான் விஷயம் இருக்கு. பதினொன்றாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி யாருக்கு செல்லுகின்றதோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த பணவரவை ஏற்படுத்தி தரும். அங்கதான் விஷயம் இருக்கு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க தாராளமாக பின்பற்றிக்கிடலாம். அதை பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் சிறப்பு. அதே போல அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்பு உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாளாக கொஞ்சம் ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் தொந்தரவுகள் நீடிச்சு இருந்துக்கிட்டே இருக்குங்க தம்பி, அதுதான் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரியே தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் உடல் நிலையில ஆரோக்கியத்தில் நல்ல மேன்மைகள் தானே பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம். ஆக ஆரோக்கியத்துல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்படியே ஜாதகப்படி வாங்க, ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போய்கிட்டு இருக்குன்னா மருத்துவர் சொல்வார், எவ்ரி திங் is okay, இனிமேல் கொஞ்சம் நார்மலாக நீங்கள் பண்ணிக்கிடலாம், உணவு கொஞ்சம் இப்படி பார்த்துக்கலாம் அப்படி பார்த்துக்கலாம் அப்படின்னு அவர் ஒரு நல்ல அமைப்புல சொல்வார். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது. உங்களுக்கு ஆரோக்கியமும் மேம்படக்கூடியது மாதிரியான அற்புதமான காலம் இக்காலம், சரிங்களா? அதனை அடுத்ததாக வேற என்ன சார் நன்மை? அப்பா வழியிலிருந்து ஏற்றம் உண்டுங்க. அது என்ன சார் அப்பா வழியிலிருந்து ஏற்றம் உண்டு? நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கலாம், அப்பா திடீர்னு இந்தா மகனே வச்சுக்கியா ஒரு மூணு லட்சம் போய் பண்ணியா, தெரிஞ்ச தொழிலை பண்ணியா அப்படின்னு சொல்லலாம். சார் எங்க அப்பா முப்பது ரூபாய்க்கே வழி இல்லாமல் இருக்கார், அவர் எங்க மூணு லட்சம் தர்றது? அப்பா நீங்கள் எடுக்கின்ற சில முக்கிய முயற்சிகளுக்கு உறுதுணையாக நிற்கலாம். அல்லது இவ்வளவு நாள் தடையாக இருந்த தகப்பனார் இனிமேல் தன் தடையை விலக்கிக் கொள்ளலாம். இவ்வளவு நாள் நம்மை கடிந்து கொண்டிருந்த தகப்பனார் நம் மீது அன்பை பொழியலாம். ஏதோ ஒரு விதத்துல தகப்பனாரின் வழியிலிருந்து சில நன்மைகள் நமக்கு கிடைக்கின்ற ஆகச் சிறந்த காலம் இந்த காலம்.
ஆமாங்க, ஆகச்சிறந்த காலமாக இந்த காலம் அமைகின்றது. அந்த விதத்தில் இது ரொம்ப சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதே போல் எனது அருமை நண்பர்களே, இக்காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயம் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடணும். பூர்வீக சொத்துக்கள் நீண்ட நாளாக ஏதாவது ஃபைட்லாம் போய்கிட்டு இருக்கு, பூர்வீக சொத்துக்கள் அடையிற முயற்சி போய்கிட்டு இருக்கு, இல்லை வழக்குகள் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான சில நல்ல நகர்வுகள் உங்களுக்கு சாதகமாக அமைகின்ற காலகட்டம். அதேபோல் ஒன்பதாம் இடம் அல்லது ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுகின்றது என்றால் உறுதியாக அந்த நகர்வு சிறப்பை தரும். சரிங்களா? பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் இந்த உயர்கல்வியில முடிக்க முடியாமல் வச்சுக்கிட்டு இருந்த சில அரியர்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா பெண்டிங்கில் இருந்த பழைய படிக்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் படித்து முடிச்சிருவீங்க. அதனை அடுத்ததாக ஒரு சிலருக்கு இந்த கௌரவம், ஹா ஹானர்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கிட்டக்கூடிய காலகட்டம். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு சமூகத்தில் ஒரு நல்ல பொறுப்பில் இருக்கலாம், திடீர்னு உங்களுக்கு கூப்பிட்டு ஒரு டாக்டரேட்டை கொடுத்துடலாம், இல்லை திடீர்னு கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு பட்டத்தை கொடுத்துடலாம், அந்த மாதிரி. அல்லது ஒரு சிலர் பதவி பொறுப்புகள் இருப்பீங்க, திடீர்னு உங்கள் பதவி அடுத்த கிரேடுக்கு உயர்ந்துடும், ப்ரமோஷன்ஸ், பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம், கௌரவ அந்தஸ்துகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். சரிங்களா? இப்போ எல்லாருக்கும் கிடைக்குமா சார்? நான் கூட சும்மா தான் இருக்கேன் வீட்டில், எனக்கு என்ன சார் கௌரவம் கிடைக்கும்? அவங்கவங்க தகுதிக்கு ஏற்றார் மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு ஒரு கௌரவம் கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலம் இது. சரிங்களா? அதே போல ஜாதகப்படி பதினொன்றாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டும் தசாபுக்தி நடக்கணும். அப்படி நடக்கின்ற பட்சத்தில் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஆகச்சிறந்த மேன்மையான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? அதனால அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு ஃப்ளோவா நன்மைகளை அதிக அளவு தரக்கூடியது மாதிரியான காலகட்டம், அடுத்தடுத்து நல்ல வளர்ச்சிகளை தரக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டம். ஆக சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு வரவேற்கத்தக்க மாதமாக அமையப்பெறுகின்றது. கையில நாலு காசு பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்குங்க. ஒரு மணி ஃப்ளோ ரெகுலரா இருந்துகிட்டே இருக்கும். ஜாதகப்படியும் ரெண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் செல்லுதுன்னா அந்த பண வரவுகள் பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். அதே போல நீங்க யாருக்காவது கடன் கொடுத்துருக்கீங்க, கை மாத்தா கொடுத்துருக்கீங்க, யார்கிட்ட இருந்தாவது வாங்கி கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு வர வேண்டி இருக்கு, பெண்டிங் பேமெண்ட் இருக்கு, அந்த பெண்டிங் பழைய பேமெண்ட்லாம் வந்து சேர்ந்துடும். லாக் ஆகி இருக்கிற பேமெண்ட்லாம் ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியான பண வரவுகள் அற்புதமான முறையில் அமையக்கூடியது மாதிரியான ஒரு காலம் இந்த காலம். அந்த விதத்தில் இந்த மாதம் நல்ல சிறப்பு மிகுந்த மாதமாக அமையப்பெறுகின்றது என்பதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அனைத்திலும் நல்ல மேன்மைகளை பெற்று தருவது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்க, எங்கேயாச்சும் கவனமா இருக்கணுமா? நிச்சயமா கவனமா இருக்க வேண்டிய இடங்கள் உண்டு. ரெண்டே ரெண்டு இடம் தான். அது என்ன ரெண்டு இடம்? வீணாக வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம், அல்லது வீண் பேச்சால் குடும்பத்துல கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். மன வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் கருத்து முரண்பாடுகள் முட்டும் இந்த மாசம். ஒருவேளை உங்க சுய ஜாதகப்படி ஆறாம் இடம் அல்லது எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் போய்கிட்டு இருக்கு, அல்லது ஏழாம் இடத்துலயோ ரெண்டாம் இடத்துலயோ ஒரு பாவ கிரகம் சனியோ ராகுவோ கேதுவோ செவ்வாயோ அமர்ந்து அதோட தசாபுக்தி போய்கிட்டு இருக்குன்னா உறுதியா இந்த காலகட்டத்தில் நம்ம வாய் சும்மா இல்லாம தேவையில்லாத பிரச்சனைகள் குடும்பத்தில் ஏற்படும். அப்போ நம்ம அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிட்டோம். எப்படி விட்டு கொடுத்து போகிறது? பெருசா எதுவும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி பேசாம இருந்துகிட்டோம்னா அது நமக்கு பெரிதா தொந்தரவை தராது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நீங்க பேசுனாதான் பிரச்சனை, அல்லது பேசுறவங்களுக்கு ஆப்போசிட்டா எதிர்கருத்தை சொன்னாதான் பிரச்சனை. ஆமாமா ஆமாமா விடுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனைவி தானே விட்டு கொடுத்து போயிடுறது நல்லது. அப்படி போயிட்டீங்கன்னா அழகா நீங்கள் கடந்து விடலாம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் விட்டு கொடுத்து சென்றால் நல்ல மேன்மையை பெற்றுத்தரும். ரெண்டாவது, பருவ வயதில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த காலகட்டம் பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் டீவியேஷன்ஸ் இருக்கும். அந்த டீவியேஷன்ஸ் உங்க சுய ஜாதகப்படி எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது உங்க ஜாதகப்படியே ராகு தசையோ நடக்கின்றது என்றால் அந்த டீவியேஷன்ஸ் அதிகமா இருக்கும். கொஞ்சம் பெற்றவர்கள் கவனம் செலுத்துறது மிக நல்லது. இதை ரெண்டை பார்த்துக்கிட்டா போதுங்க. வேற எங்கேயும் பெரிய அளவுல இந்த மாதம் தொந்தரவு அப்படிங்கிற மாதிரி சிம்மராசினியர்களுக்கு இல்லை. அதனால அனைத்து சிம்மராசினியர்களும் நன்றாக இருப்பீர்கள். எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு துணை புரியட்டும். வாழ்க வளமுடன். நன்றி.